அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டிற்கான முதல் முழு சூரிய கிரகணம் இன்று நிகழ்கிறது. இது இந்தியாவில் தெரியுமா அப்படிங்கிற தகவல், இந்திய நேரப்படி எந்த நேரத்தில் தெரியும், எங்கெல்லாம் தெரியும், எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு புது அறிவிப்பும் வந்திருக்கு, இந்தியாவிலையும் பார்க்கலாம். ஸோ இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பன்னெண்டு மணிக்கு தொடங்குகிறது இந்த கிரகணம். முழு கிரகணமாக பத்து எட்டு மணிக்கு தான் முழு கிரகணம் நம்மளுக்கு தெரியும். ஒம்பது பன்னெண்டுக்கு ஸ்டார்டிங் ஆகுது. பிறகு அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமியிலிருந்து சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் மைல்கள் தொலைவில் காணப்படும். இதனால் சந்திரன் பூமிக்கு அருகே காணப்படுவதால் வானில் சந்திரன் பெரியதாக தெரியும். இதற்கு முன்னால் இதே போன்ற சூரிய கிரகணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்றது. இது போன்ற சூரிய கிரகணம் அடுத்து ரெண்டாயிரத்தி நூற்று ஐம்பதில் மட்டுமே நடைபெறும், நிகழும். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்து குளித்து தீபமேற்றி இறைவனை வழிபடுவதோடு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் கடலிலோ அல்லது கல்லுப்பு சிறிது போட்ட அந்த தண்ணீரில் குளித்தால் நல்லது. அப்படி செய்தால் கிரகண நேரத்தில் கெட்ட கதிர்களால் இறந்த நுண் உயிரிகள் நம் உடலில் இருந்து அகலும். கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் உடலில் அரிப்பு ஏற்படும் இடத்தில் சொரிந்து கொண்டால் குழந்தைக்கு அந்த இடத்தில் மச்சம் போன்று கருமை நிறத்தில் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் உணவு அருந்த வேண்டும். உடல் உறவு அந்த டைமில் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. சமைத்த உணவுகள் மூடி வைக்க வேண்டும். சமையல் செய்யக்கூடாது. இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பன்னெண்டு மணிக்கு இந்த கிரகணம் தொடங்குது. பத்து எட்டு மணிக்கு முழு கிரகணமாக மாறுது. அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய சூரிய கிரகணம் நடைபெறுவதால் நம்மால் இந்தியாவில் நேரடியாக பார்க்க முடியாது. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இந்த கிரகணத்தை பார்க்கலாம். இந்தியாவிலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா பத்தரைக்கு நாசாவே அதை வெளியிடுது. ஸோ நாசாவே அதை வந்து நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுது. ந இன்றைக்கி நைட்டு நம்ம வந்து நேரடியாக யூடியூப் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம், இன்டர்நெட் மூலமாக பார்த்துக்கலாம் நேரடியாக.